கோட்டீஸ்வரர் என்ன பண்ணுறாங்க, அனாமிகா போட்டு பாடாக படுத்தி எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா தான் பொண்ணையே இப்படி பண்ணிட்டால அவ இந்நேரம் உண்மையிலே மென்டல் ஆயிருந்திருப்பாளே அப்படிங்கிறதுனால வீட்டு வேலை அவ்வளோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, அனாமிகா ஒரு காப்பி கொண்டு வரியா அப்படிங்கல, ஆ நம்மக்கிட்ட காப்பி கேட்டானே நம்ம புருஷன் அப்படின்ட்டு அனாமிகா என்ன பண்ணுது, இப்போ தான் நல்ல பேர் எடுக்கணும் அவர் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன் அப்படின்னு வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு பார்த்தா பாலை காய்ச்சுறாங்க. டீயை போடுறதுக்கு வேக வேகமாக டீ தூளை போடுறாங்க. டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க, கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அனாமிகாவோட ஃபோன் அடிக்குது. ஐயோ இந்த நேரத்தில் யார் ஃபோன் அடிக்கிறா அப்படின்ட்டு ஃபோனை போய் எடுக்கிறாங்க. பார்த்தா பிரபா தாங்க இன்னொரு நம்பர்லேருந்து அடிக்குது. வேணுக்குன்னே அவளை அங்கேருந்து போக வைக்கிறதுக்கு. கரெக்டாக இங்கே பிரபா என்ன பண்ணுறாங்க, வேப்பனை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே டீயில் கலந்து விட்டுறாங்க. இவங்க ஃபோனை பார்த்துட்டு ஃபோன் கட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரியல, புது நம்பராக இருக்குது, யாராக இருந்தால் இப்போ என்ன, நமக்கு மா நம்ம விஜய் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு அப்படியே நல்லா டீயை போட்டுட்டு கொண்டு வராங்க. அப்படியே நுர தழு தழுக்கு அப்படியே சூப்பராக போட்டு வந்திருக்கேன் விஜய், இப்போ நீ டீ குடிச்சின்னா என் மேலே இருக்க கோவம்லாம் போயிடும், என் மேலே அப்படி பாசம் வச்சுக்குவ, குடியேன் குடியேன் அப்படிங்கிறாங்க. நீ என் கன்னத்தில் அப்படியே தொட்டு கொஞ்சுவ தெரியுமா அப்படிங்கிறாங்க. ம் அப்படியா, பார்க்கலாம் பார்க்கலாம், அது குடிச்சதுக்கப்புறம் த கன்னத்தில் தொட்டு கொஞ்சம்னா என்னங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, ஒரு முடக்கு தாங்க வாயில வைக்கிறாரு. அப்படியே கசப்பு எடுத்துருது வே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொட்டிடுறாரு. தூ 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 அப்படின்னு சொல்லி துப்புறாங்க. என்னாச்சு விஜய், என்ன நான் சூப்பராக தானே போட்டு வந்தேன், ஆசை ஆசையாக தானே நல்லா தானே போட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன விளையாடுறியா, அந்த டீயை குடிச்சு பாரு எப்படி கசக்குதுன்னு அப்படிங்கல. என்ன கசக்குதா அப்படின்னு கொட்டிட்டியே, நான் எப்படி பார்க்கறது எப்படி குடிக்கிறது அப்படிங்கல. கரெக்டாக மீதி டீ இருக்குது பார்த்தீங்களா, அதை போய் வேக வேகமாக வடிகட்டிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு குடிக்க போயிருதுங்க நம்ம பிரபா. பார்த்தா பிரபா என்ன பண்ணுது, தொட்டு வாயில வைக்கிது. பிரபா தொட்டு வச்சா அப்படியே அப்படியே கசக்குது வே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா எப்படி நான் நல்லா தானே போட்டேன், டீ தூள் தானே போட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆ டீ தூள் அதிகமாக போட்டிருப்ப அதான் கசக்குது, உன்னை போய் டீ கேட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டீயை கொண்டுகிட்டு நம்ம பிரபா வராங்க. என்னாச்சு விஜய், டீ தானே வேணும், இந்தோ நான் கொண்டு வந்திருக்கேன், இந்தா குடி அப்படின்ட்டு வாங்கி கொடுக்குறாங்க. இவங்களும் கொடுக்குறாங்க. ஆசை ஆசையாக போட்டு கொண்டு போய் பார்த்தா குடிக்கிறாரு. ஆஹா ஆ சூப்பராக இருக்குது டீனா இதுதான் டீ, இதோ நீ போட்டாந்திருக்கியே, என்ன நமிகா உன்னை நான் திட்டுனேங்கிறக்காண்டி என்னை பழி தீர்த்துக்கிறியா அப்படிங்க. ஐயோ அப்படிலாம் சொல்லாத விஜய், நான் நல்லா தான் போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மென்டல் ஆகுறாங்க. என்ன நம்ம நல்லா தானே போட்டோம், எப்படி இப்படி ஆச்சு ஒன்றும் புரியலையே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யாவை பைத்தியமாக்க பிளான் போட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தாங்க பைத்தியம் ஆக போகுதுன்னு தாங்க தோணுது. ஆனால் இங்கே நம்ம பிரபா முடிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக இவங்களை ஓட ஓட மென்டலாக்கி விரட்டத்தான் போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.